நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல பேச்சே கிடையாது. ராஜேஸ்வரி ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருக்கால கழுத்தை பிடிச்சி வெளியே சும்மா நூக்கி தள்ளுறாரு. விஜய்க்கு என்னடா ஆச்சு திடீர்னு? விஜய்க்குள்ள இவ்வளவு ஒரு ஆத்திரமா, இவ்வளவு ஒரு கோபமா, எப்படி எப்படி இது பாசிபிள்? அந்த சொத்து எல்லாமே ராஜேஸ்வரிக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டாங்களே, இப்ப எப்படி இந்த கேஸ் நடக்கிறது ஒண்ணு, இது என்னடா புது கதை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவி தேவசேனா சும்மா இல்லைங்க, சும்மா கடையிற நெருப்புல அப்படியே சும்மா கொழுந்து விட்டு எரிய விடுவாங்க அவங்க. எப்படின்னு சொல்லிட்டு பாக்குறீங்க தானே, தேவசேனாவுக்கு அந்த விஷயமும் நல்லா தெரிஞ்சிச்சு. இந்த சொத்து முழுக்க முழுக்க நம்ம வெண்பா பேர்ல இருக்குங்க, வெண்பா பேர்ல இருக்கு. இது வந்து நம்ம விஜய் வந்து நார்மல் பாதுகாவலர் மட்டும்தான், மற்றபடி சொத்து எல்லாமே வெண்பா பேர்ல தான் உரிமை எல்லாமே இருக்கு. இப்ப என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, சொல்றதுக்கு உரிமையே இல்லை, ஒன்லி செயல்பாடு தான். நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க விருப்பப்பட்டு எழுதி கொடுத்தா மட்டும்தான் இந்த சொத்து எல்லாமே செல்லுபடி ஆகும். மற்றபடி இந்த சொத்து எல்லாம் மாறின மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸும் எந்த ஒரு ப்ரூஃபும் உங்ககிட்ட இல்லை. நீங்க காசு கொடுத்ததுக்கான ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க, எதுவும் இல்லை. சரி எப்படி உங்களுக்கு எழுதி வச்சாங்கன்னு கேட்கறாங்க. அது அப்படி இப்படி இப்படி இந்த கதை சொந்த கதை சோக கதைன்றாங்க. இதெல்லாம் இந்த கோர்ட்ல செல்லுபடி ஆகாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொத்தை மீண்டும் விஜய் வெண்பாவுக்கே ஒப்படைக்கணும். அது மட்டும் இல்லாம விஜய் நிரபராதி, இந்த கொலையை அவர் செய்யலன்னு சொல்லிட்டு அவரை வெளியவும் விட்டுறாங்க. உடனே பாக்கணுமே ராஜேஸ்வரிக்கு அப்படியே சும்மா பக்கு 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 பக்கு, இது என் வீடு, நான் தரமாட்டேன் நான் தரமாட்டேன்னு போய் நின்று இருக்காங்க. கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற அவளை அயோக்கிய ராஸ்கோல், இதுக்கு மேல அந்த வீட்டுல இருக்கக்கூடாது, இந்த குடும்பத்தை எப்படி அழிக்கிறது, இந்த குடும்பத்தை எப்படி ஒழிக்கிறதுன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டுன்னு தெரிஞ்சுன்னு இருந்தால இதெல்லாம் உனக்கு தேவைதான், நீ விதைத்த விதை ஒன்று உன்னை தேடி வந்து அறுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றும் சொல்லலைங்க. அது போலதான் நம்ம தேவசேனாவை பகைச்சுக்கிட்டாங்க. தேவசேனா யாரு, சூப்பர் ஸ்டார் அப்படியே சும்மா கலைக்கு இப்ப நம்ம விஜய் சொத்தை மீட்டு தந்தோட மட்டும் இல்லாம குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து வச்சு மிகப்பெரிய ஒரு சாகசத்தை செஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதுங்க. ஆனா இவங்க வந்து எனக்கு எந்த ஒரு பணமும் தேவையில்ல, நான் இவளை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன், நான் ஜெயிச்சுட்டேன், அது போதும் எனக்கு. மற்றபடி காசை கொடுத்து இது உங்க வெற்றியா நீங்க கொண்டாடாதீங்க, இது என்னோட வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா போறாங்க தேவசேனா. இதை பார்த்த ராஜேஸ்வரி ரஞ்சிதம் யார் அடிச்சாரோ யார் அடிச்சாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணினே ஒரு பக்கம் ரோட்ல போயின்னு இருக்காங்க. இதுக்கு தான் சொல்றது, ஆணவத்துல ஆடுறவனுங்க லாஸ்ட்ல நடு வீதியில தான் உக்கான்னு அம்மா தாயே எதனா ஒண்ணு சொல்லுங்கம்மா, எனக்கு என் வாழ்க்கையே போச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு பயன்படுத்த கத்துக்கணும். பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லல. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல என்னோட ஆட்டம் இருக்காது, இதுக்கு மேல நான் மூச்சே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சே இல்லாம கிளம்பிட்டாங்க கதிரேசன். மறுபக்கம் நம்ம நிஷா, இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றது என்ன சொல்ல போகிறாய் அந்த மாதிரி குழப்பத்துல நான் ஹைகோர்ட்டு போவேன், அங்க போவேன், இங்க போவேன், எப்படியாவது என் பேத்திய மீட்டு என் கூட வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணவத்திலையும் சந்தோஷத்துலயும் இருக்காங்க.
இது நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பேச்சுகள், ஒரு பக்கம் சண்டைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சரி, போனது போயிருச்சு, இதுக்கப்புறம் அதை பத்தி நம்ம பேசி யூஸ் இல்லை. இதுக்கப்புறம் நாம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நாம பேசி ஆகணும். அதை விட்டு ஐயோ இப்படியா ஐயோ அப்படியான்னு சொல்லிட்டு நம்ம பேசுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அதனால போனதை போட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஆக போறதை பத்தி நம்ம யோசிச்சாகணும். சரி, இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவில் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் என்ன தரமான சம்பவங்கள் நிறைய செஞ்சிருக்காரு. அதுல ஒண்ணு இப்ப செய்ய போறாரு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு கூட சேர்ந்து கலக்கு கலக்கு சரிக சால கலக்கு கலக்கு விளக்கு விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடினா இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்றது, அவங்க போனது போயிட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்கள பத்தி பேசி ஒண்ணும் இல்லை, என் பேத்தியும் தேவையில்ல அவர் கொட்டையும் தேவையில்ல, என் பாட்டுக்கு என் பொழப்ப பார்த்துட்டு இனிமே பிசினஸ்ல எப்படி அவனை அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. பிசினஸ் ரீதியா இல்லை, எந்த ரீதியா இறங்கினாலும் உங்களால ஒரு அவரை கொட்டையும் பிடுங்க முடியாதுங்க. எல்லாத்துலயும் கலக்கின போயின்னு நம்ம தலைவன் தான். நம்ம தலைவனை நம்ம பிரிச்சு மெயின்னு சொல்லிட்டு நினைக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அதுக்கான சக்தி நம்ம கிட்ட இருக்கணுங்க. நேர்மையா இருக்கிறவன் என்னைக்குமே தோல்வியே இல்லை அவனுக்கு. நேர்மையின் சிகரத்துக்கு வெற்றி மட்டும்தாங்க எப்பவுமே நிரந்தரம். தோல்வின்ற வார்த்தையை நம்ம கேள்விப்பட முடியாது. அந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் அந்த உலகத்தை ஆள்ற மாதிரி சந்தோஷத்துல போயின்னு இருக்காங்க. அந்த சந்தோஷம் நீடிக்குமா நீடிக்காதா? இனிமே நம்ம வெண்பா விஜய் மல்லி ஆனந்தம் ஆனந்தம் பாடும் நாடும் அந்த மாதிரி சந்தோஷத்துல தான் போக போறாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. அது போல இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்த்து கண் கூட தெரிஞ்சுக்க போறீங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லைங்க, சிம்பிளான ரெண்டே விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிவிட்டு போவேன். அது மட்டும் இல்லாம இப்ப புதுசா ஒரு பிரச்சனையை கொண்டு வர போறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு இருந்துன்னு இனிமே நம்ம பிசினஸ்ல எப்படி எப்படி முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அரவிந்தா வந்து அவங்க கம்பெனிக்கு மேனேஜரா ப்ரொமோட் பண்றாங்க. கிடைச்சிசுரா லக்கு. இதுக்கு தாங்க சொல்றது, நம்ம கிட்ட இருக்கிற போது இல்லாதவங்களுக்கு உதவணும், இல்லாத போதும் இருக்கிறவங்களுக்கு முடிஞ்ச வரையும் உதவணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.